لله الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد وبارك وسلم عليه. اللهم لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك. سبحانك ربنا لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك ولك الحمد ولك الشكر حتى ترضى. اللهم يا أول الأولين ويا آخر الآخرين ويا ذا القوة المتين ويا راحم المساكين ويا أرحم الراحمين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم أوصل ثواب ما قرأناه من كلامك العزيز هذه هدية واصلة ورحمة نازلة وبركة شاملة وتحفة كاملة مقبولة مرضية منا إلى روح سيدنا وسندنا وحبيبنا وشفيعنا وهادينا ومرشدنا ومنجينا ومربينا وقرة أعيننا محمد سيد البشر صلى الله عليه وسلم، ثم إلى أرواح جميع الأنبياء والصحابة والأولياء من مشارق الأرض ومغاربها، ثم إلى من ماتوا منا من آبائنا وأمهاتنا وأقربائنا وجيراننا ولمن تعلقوا بنا يا رب العالمين، خصوصا من مات في هذا البلد ولمن مات ليس له ولد ليدعوه يا رب العالمين. اللهم اجعل قبورنا وقبورهم روضة من رياض الجنان ولا تجعل قبورنا وقبورهم حفرة من حفر النيران. اللهم تقبل وزد حسناتهم وتجاوز عن سيئاتهم يا رب العالمين. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர், உற்றார், உறவினர்கள், உஸ்தாத்மார்கள், உலகில் வாழும் முஸ்லிமான ஆண் பெண் அனைவரின் பாவங்களையும் முழுமையாக மன்னிப்பாயாக. யாரெல்லாம் உங்கள் குடும்பங்களிலிருந்து வஃபாத்தாகிவிட்டார்களோ அவர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. அவர்கள் வாழும் காலத்தில் செய்த நல்லறங்களை பரிபூர்ணமாக கூலி கொடுத்து கண்ணியப்படுத்துவாயாக. வாழும் காலத்தில் அவர்கள் பாவங்கள் செய்திருந்தால் அந்த பாவங்களை மன்னித்து விடுவாயாக. அவர்களுடைய கபறுகளை கேள்வி கணக்கற்றதாக, வேதனைகள் அற்றதாக ஆக்கி அருள் புரிவாயாக. சொர்க்கத்து தென்றல் வீசக்கூடியதாக, கண்ணு கெட்டிய தூரம் வரை விசாலமானதாக அவர்களுடைய கபறுகளை ஆக்குவாயாக. யா அல்லாஹ், எங்கள் வாழ்நாள் முழுக்க அவர்களுக்காக நாங்கள் துஆ செய்யக்கூடிய வாய்ப்புகளை எங்களுக்கு தருவாயாக. அவர்களுக்காக நாங்கள் துஆ செய்வது போல நாங்கள் மூத்தாகிவிட்டால் எங்களுக்காக துஆ செய்யக்கூடிய மக்களை இந்த உலகத்திலே ஏற்படுத்துவாயாக. யா அல்லாஹ், வாழும் காலத்தில் கஷ்டங்கள், நஷ்டங்கள், மன சஞ்சலங்கள், வேதனைகள், சோதனைகள் இல்லாத வாழ்க்கை எங்களுக்கு தருவாயாக. நல்ல ஆரோக்கியமும் நீண்ட ஆயுளையும் வழங்குவாயாக. திடீர் விபத்துகள், ஆபத்துகள், மாரடைப்பு போன்ற திடீர் மரணங்களிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக. உயிர்கொல்லி நோய்களிலிருந்து பாதுகாப்பாயாக. எய்ட்ஸ், கேன்சர் போன்ற கொடூர நோய்களிலிருந்து பாதுகாப்பாயாக. உடல் உறுப்புகளை இயக்கத்தை முடக்கிவிடக்கூடிய நோய்களிலிருந்து பாதுகாப்பாயாக. வைரஸ் பெருந்தொற்றுகளிலே இருந்து பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், நீடித்த ஆயுள் வாழ்ந்து உனக்கும் உன்னுடைய ரசூலுக்கும் பொருத்தமான வழியில எங்கள் கால நேரங்களை செலவிடக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக. எங்கள் குடும்பங்களிலே பரக்கச் செய்வாயாக. குடும்ப உறவுகளுக்கு மத்தியில் நிம்மதியான வாழ்க்கை தருவாயாக. குறிப்பாக தம்பதிகளுக்கு மத்தியில் அன்பு, அரவணைப்பு, அனுசரிப்பும் கூடிய வாழ்க்கையை தருவாயாக. விட்டு கொடுத்து வாழக்கூடியவர்களாக எங்களை ஆக்குவாயாக. பக்குவத்தோடு வாழக்கூடியவர்களாக ஆக்குவாயாக. யா அல்லாஹ், அனைவரிடத்திலும் அன்பான மனப்போங்கோடு வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. எங்கள் குடும்பங்களிலே உள்ள பிரச்சனைகளை தீர்த்து வைப்பாயாக. மனக்கசப்புகளை இல்லாமல் ஆக்குவாயாக. யா அல்லாஹ், நிம்மதியான கண்குளிர்ச்சியான மனைவி பிள்ளைகளாக எங்கள் குடும்பத்தை ஆக்கி அருள் புரிவாயாக. நல்ல காரியங்கள் அனைத்திலும் இணைந்து செயல்படுபவர்களாக எங்களை ஆக்குவாயாக. பிரச்சனைகள் வரும்போது அதை அனுசரிக்கக்கூடிய திறனை எங்களுக்கு நீ தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்திலே உள்ள சிறுவர்களுக்கு நல்லொழுக்க கல்வியும் மார்க்க கல்வியும் பட்ட படிப்புகளும் படிக்க வைக்கக்கூடிய வசதி வாய்ப்புகளை சூழ்நிலைகளை தருவாயாக. யா அல்லாஹ், உலக கல்வியும் மறு உலக கல்வியும் நிறைவாக பெற்று ஒழுக்கமான பிள்ளைகளாக அவர்கள் வாழக்கூடிய சூழ்நிலைகளை தருவாயாக. யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்தில் உள்ள இளைஞர்கள் இளைஞிகள் அவர்கள் சரியான வயதை அடைந்து விட்டால் அவர்களுக்கு நல்ல ஜோடியை கண்டு நிக்காஹ் செய்து வைக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யாரெல்லாம் நிக்காஹ் முடிந்து தம்பதிகளாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை அருளுவாயாக. அவர்கள் விரும்புகிற குழந்தையை, உடல் உறுப்புகள் ஆரோக்கியம் நிறைந்த குழந்தையை, புத்தி சுவாதீனம் நிறைந்த குழந்தையை பரிசளிப்பாயாக. யாரெல்லாம் குழந்தைகள் பெற்றெடுத்து வளர்த்து கொண்டிருக்கிறோமோ, நீ எந்த வகையில் வளர்த்தால் பொருத்தப்படுவாயோ அந்த வகையில் வளர்த்தக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த அஹ்லுல் பைத்துகளான பேரப்பிள்ளைகள் ஹசன் ஹுசைனாரை எப்படி வளர்த்தார்களோ அப்படி வளர்க்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு நீ தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய தொழில் துறைகளிலே பரக்கச் செய்வாயாக. வியாபாரங்களிலே அபிவிருத்தி செய்வாயாக. எங்கள் சம்பளங்களிலே பரக்கச் செய்வாயாக. ஹலாலான முறையில் சம்பாதிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. கடன் வாங்குவதை விட்டும் பாதுகாப்பாயாக. வறுமை இல்லாத வாழ்க்கை தருவாயாக. பஞ்சமில்லாத வாழ்க்கை தருவாயாக. எங்களுடைய தேவைகளை உன்னிடத்தில் மட்டுமே கேட்டு பெறக்கூடிய நிலையில் எங்களுடைய பொருளாதாரத்தை சிறப்பானதாக ஆக்குவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய வியாபாரத்தில் விஸ்தீரணத்தை தருவாயாக. அதிகப்படியான லாபங்கள் இல்லாவிட்டாலும் பரக்கத்தான லாபத்தை தருவாயாக. யா அல்லாஹ், தேவையில்லாத செலவுகளை விட்டும் பாதுகாப்பாயாக. ஆஸ்பத்திரி செலவுகளை விட்டும் பாதுகாப்பாயாக. விலை உயர்ந்த பொருட்கள் உடைந்து போவதை விட்டும் பாதுகாப்பாயாக. எதிர்பாராத செலவுகள் வருவதை விட்டும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பொருளாதாரங்களை உனது வழியில் செலவு செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. ஹலாலான வழியில் செலவு செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. ஹராமான செலவுகளுக்கு நாங்கள் செலவழிப்பதிலே எங்களை கஞ்சத்தனம் உள்ளவர்களாக ஆக்குவாயாக. பாவங்கள் செய்வதிலே எங்களை சோம்பேறிகளாக ஆக்கி விடுவாயாக. யா அல்லாஹ், உலகமெங்கிலும் வாழக்கூடிய முஸ்லிம்களுக்கு நிம்மதியான சுபிட்சமான வாழ்க்கை தருவாயாக. யா அல்லாஹ், கஸா, பலஸ்தீன், சிரியா, இன்னும் எங்கெல்லாம் முஸ்லிம்கள் சிரமப்படுகிறார்களோ எல்லா இடங்களிலும் அவர்களுக்கு நிம்மதியான வாழ்க்கையை தருவாயாக. குறிப்பாக இந்தியாவில் வாழக்கூடிய முஸ்லிம்கள் ஷரியத் சட்டத்தை முழுமையாக பேணுகிற வகையில ஆட்சியாளர்களுக்கு நல்ல புத்தியை கொடுப்பாயாக. முஸ்லிம்கள் ஈமானோடு வாழக்கூடிய அளவிற்கு பொறுப்புள்ளவர்களாக வாழச் செய்வாயாக. நீண்ட காலமாக தவறு செய்யாமல் சிரமப்படுகிற சிறைவாசிகளுக்கு விடுதலையை வழங்குவாயாக.
யா அல்லாஹ், உலகெங்கிலும் இருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு நிறைவான பொருளாதாரத்தை வழங்குவாயாக. ஈமானிய சிந்தனைகளை தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னவெல்லாம் கேட்டார்களோ அதுவெல்லாம் எங்களுக்கும் தருவாயாக. எதை விட்டெல்லாம் பாதுகாப்பு தேடினார்களோ அதை விட்டெல்லாம் எங்களுக்கும் பாதுகாப்பு தருவாயாக. யா அல்லாஹ், எங்கள் அனைவருக்கும் சொந்த வீட்டை நசீபாக்குவாயாக. யா அல்லாஹ், சொந்த வீடு வைத்திருப்பவர்கள் முழுமையாக அதை அனுபவிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், எந்த வகையிலான சோதனையும் திடீரென வருவதை விட்டும் எங்களை எங்கள் குடும்பத்தாரை நீ முழுமையாக நீ பார்த்து பாதுகாத்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், கல்வியை கொண்டு எங்கள் உள்ளங்களை நிரப்புவாயாக. சாந்த குணத்தை கொண்டு எங்களை அலங்கரிப்பாயாக. திருக்கலிமாவின் தத்துவ பிரகாரம் வாழ்ந்து திருக்கலிமாவை மொழிந்த நிலையில் மௌத்தாகக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. மஹ்ஷரிலும் கபரிலும் மறுமையிலும் எல்லா நிலைகளிலேயும் உன்னுடைய பொருத்தம் பெற்ற அடியார்களின் பட்டியலிலே எங்களை சேர்த்து அருள் புரிவாயாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நேசத்திற்குரியவர்களாக எங்களை ஆக்குவாயாக. இந்த உலகத்திலே அவர்களை நேசிக்கக்கூடியவர்களாக எங்களை ஆக்குவாயாக. அவர்களை பின்பற்றக்கூடிய சூழ்நிலைகளை தருவாயாக. மறுமையில் அவர்களுடைய ஷஃபாஅத்தை எங்களுக்கு நசீபாக்குவாயாக. சொர்க்கத்தில் அவர்களோடு எங்கள் குடும்பத்தாரும் இருக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், என்னவெல்லாம் கேட்டிருக்கிறோமோ எல்லாவற்றையும் கபூல் செய்வாயாக. என்னவெல்லாம் கேட்க மறந்து விட்டோமோ, கேட்பதற்கு மறைத்து கூச்சப்பட்டிருக்கிறோமோ அனைத்தையும் நீ கபூல் செய்வாயாக. எங்கள் வாழ்க்கைக்கு எது தேவை என்று நீ கருதுகிறாயோ அதை எங்களுக்கு நிறைவாக தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், இந்த சிறிய துஆவை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பரக்கத்தால் ஏற்றுக்கொள்வாயாக. புனிதமான இந்த மாதத்தின் பரக்கத்தால் ஏற்றுக்கொள்வாயாக. சஹாபாக்கள் இறைநேச பெருமக்களின் பரக்கத்தால் ஏற்றுக்கொள்வாயாக. எங்களில் இருக்கக்கூடிய சாலிஹீன்கள், ஹாஃபில் ஆலிம்கள், சிறுவர்கள், முடி நரைத்த வயோதிகர்களின் பொருட்டால் ஏற்றுக்கொள்வாயாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். ஸல்லி வஸல்லிம் அலா நபி சய்யிதினா முஹம்மதி வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى.